அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹ் நம்ம எல்லா முஃமின்களாக முஸ்லிம்களாக தமது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த இந்த உம்மத்தை முஹம்மதியாவில் அல்லாஹ் நம்மை பிறக்க செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியம் மிகுந்த அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, இந்த இடத்திலே சிறப்புரையாற்றுவதற்காக வேண்டி மாபெரும் மௌலியாக்கள் மகான்கள் எல்லாம் வந்திருக்கக்கூடிய இடத்தில் நான் இங்கே சிறப்புரையாற்றுவதற்காக வேண்டி இல்லை, ஒரு அறிமுக உரை என்று இந்த வந்திருக்கக்கூடிய மகான்கள் யார்கள், யார் இவர்களெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இடத்திலே எப்படிப்பட்ட அந்தஸ்துடையவர்கள் என்பதை உங்களுக்கு ஒரு சில வார்த்தைகளில் நினைவுறுத்த ஆசைப்படுகிறேன். இந்த மக்ரிப் தொழுகையிலே நமது எனது கண்ணியத்திற்குரிய எனது ஆசிரியர் பெருந்தகை சையத் ஹசரத் கபலா அப்ரார் ஹசரத் அவர்கள் ஆரம்பத்தில் ஒரு ஆயத்து ஓதுனாங்க. தொழுகையிலே விட்டுட்டு எனக்கு அப்படியே கீழே விழுந்துடலாமான்னு ஆயிடுச்சு. ஆயத்து நேராக இந்த உலமாக்களுக்கே ஒரு செய்தி சொன்னாங்க. அவங்க உலமாக்கள்லாம் கவனிச்சிங்கன்னா என்ன ஆயத்து ஓதுனாங்க, எதுவும் ஆரம்பிச்சாங்க, என்ன ஆரம்பிச்சாங்க? வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதிஹி. உலமாக்களே, வஜாஹிது ஃபில்லாஹி, அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாத் செய்யுங்கள். ஹக்க ஜிஹாத் எப்படி செய்ய வேண்டுமோ செய்யுங்கள். ஹுவ ஜ்தபாக்கும், உங்களை அவன் பொறுக்கி எடுத்துக்கொண்டான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களை பொறுக்கி எடுத்துக்கொண்டான். இனி ஏன் பயப்படுகிறீர்கள்? களத்திலே உங்களை இறக்கிவிட்டேன். ஹஜ்ரத் அவர்கள் சொல்லி அனுப்புவது போன்று தெரிந்தது. வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி, அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் ஜிஹாத் செய்யுங்கள், நெஞ்சை நிமிர்த்தி செய்யுங்கள். ஹக்க ஜிஹாத் யாருக்கும் அஞ்சாதீர்கள். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையோடு இந்த சமுதாயத்தின் முன்னால் இறங்கி செல்லுங்கள். ஹுவஜ்தபாக்கும், அல்லாஹ் உங்களை பொறுக்கி எடுத்துக்கொண்டான் இந்த பாக்கியத்தில் என்று அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்வார்கள். வலா யகாஃபூன லௌமத லாயிமின், ஏசக்கூடியவர்கள், பழிக்கக்கூடியவர்கள், பேசக்கூடியவர்கள், மிரட்டக்கூடியவர்கள் யாருடைய சொல்லுக்கும் அஞ்ச மாட்டார்கள். எனது நேசர்கள் யுஹிப்பூனஹும் வ யுஹிப்புஹும், அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான், அவர்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நேசம் எப்ப அவன் கல்வில வைத்து விட்டதோ உலகத்துல எந்த சக்தியும் அவர்களை அடக்க முடியாது. என்னுடைய ஷேக் நாயகம் ஷம்சுல் ஆரிஃபீன் சர்க்கார் ஃபைசி ஷா கிப்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சிங்கப்பூருக்கு போறாங்க. மாபெரும் கோடீஸ்வரர்கள் கடை வச்சிருக்கிறாங்க, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், எல்லா சாமானும் ஹலால். ஒரு டப்பா பன்னிக்கறி வச்சிருக்காங்க.
இதுக்கு எதுக்கு பன்னிக்கறி விற்கிற முஸ்லீம் நீன்னு கேட்டா, இல்ல இல்ல எங்க கடையில சீனர்களும் சாமான் வாங்க வர்றாங்க, பெரிய லிஸ்ட் கொடுக்குறாங்க, அதுல பண்டிகரியும் லிஸ்ட்ல இருக்கும், நான் அந்த சாமான் தரமாட்டேன் என்று நான் சொல்லி விட்டேன் ஆனால் அவர்கள் மொத்த சரக்கும் அடுத்த கடைக்கு போயிடும். நான் ஒன்று ரெண்டு சாமான் பாய் கடையில் இல்லைன்னு சொல்லிட்டு, அண்ணா நமக்கு விருப்பம் இல்லாட்டி நான் வாங்கி வச்சுக்கிறேன். ஒன்னே ஒன்னான ஹசரத், தொண்ணூத்தி ஒன்பது சாமான் ஹலாலான சாமான், ஒண்ணுதான ஹசரத் ஹராமு. இத்தனை ஆலிம் சாக்கள் பயான் செய்ய வர்றாங்க இந்த ஊருக்கு, யாராவது ஒன்றும் இதெல்லாம் பெருசு பெருசுப்படுத்தல, நீங்க பெருசுப்படுத்தாதீங்கன்னு சொல்றோம். வா இன்னைக்கு பயானுக்கு வான்ட்டாங்க சர்க்கார். ஜும் பயானுக்கு வரும், நைட்டு பயானுக்கு வரவே இல்லை வான்ட்டாங்க. எல்லாம் கோடீஸ்வரன் பயான் நடக்குது சர்க்கார். மிம்பர் ரசூல், ரசூலுடைய மிம்பர் உலமாக்களுடைய கையில். எஜமா சொன்னாங்க, நல்லா காது திறந்து கேட்டுக்கொள், உன் மனைவி உன்னிடம் சொல்லுகிறாள், இத்தனை நாள் உங்களோட தான் வாழ்றேன், பத்து வருஷமா இத்தனை நாட்கள் உங்களோட தான் நைட்டு படுக்கிறேன், ஒரே ஒரு நாள் ஏத்த வீட்டுக்காரன் எங்கூட படுன்னு சொல்றான், போயிட்டு வரட்டுமான்னு கேட்டா ரோஷமிக்க மனுஷனே உணவு ஏடா நீன்னு கேட்டான். எல்லாம் கப்சுக்குன்னு உட்காந்துருக்கான். இத்தனை சாமா ஹலாலா வச்சிருக்கிறேன், ஆயிரத்தி ஐநூறு சாமா ஹலாலா சாமா வச்சிருக்கிறேன், ஒரு சாமா ஹலா ஹராமான சாமா வச்சான்னு கேட்கிறேன், வெக்கம் இல்லையா உனக்குன்னு கேட்டான். எப்படி இருக்கும் அவங்களுக்கு? தலையெல்லாம் கீழே போயிடுச்சு. பயானம் முடிச்சு எஜமா சாப்பிட போய் உட்காடுறாங்க ஹோட்டல்ல. அதே ஹோட்டல் அந்த கோடீஸ்வரர்களும் மேடையில் உட்காடுறாங்க. உட்காந்து எல்லாம் அவங்க அவங்க ஒரு செட்டா உட்காந்துட்டு பேசிக்கிறாங்க. நம்ம ஊர்ல நம்மள்ட்ட பிச்சை வாங்க வந்த பிச்சைக்கார பையன் நம்மளும் என்ன பேச்சு பேசுறாங்க, என்ன இருக்கும் அவங்களுக்கு, துணிச்சல் இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு பேசுறாங்க. எஜமா அதையும் காலைல நாளைக்கு பயானுக்கு வருவே, தொடர் பயான் வாயா ஒன்னே. அடுத்த நாள் வந்தாங்க பயான், எல்லாம் முன்னாடி உட்காந்துருக்காங்க. எஜமா சொன்னாங்க, சில பேர் என்னை பிச்சைக்கார பையன் சொல்றான், நான் இந்த ஊர்ல சிங்கப்பூர்ல வந்து இத்தனை நாள் ஆச்சு, எந்த வீட்டு வாசலுக்காவது பிச்சை எடுத்து நான் நிரூபிச்சு காட்டு, எந்த கடைக்காவது எனக்கு ஒரு டாலர் கொடுன்னு கேட்டு நான் நிரூபிச்சு காட்டு, இன்னிலிருந்து பயான் சேர்ந்த வாழ்நாள் நிப்பாட்டிடுறேன். நிரூபிச்சு காட்ட முடியுமா உன்னால? ஆனா நீ பிச்சைக்காரன் நிரூபிச்சு காட்டுறவா, உனக்குள்ள சொத்து ஆயிரம் கோடி இருக்கு, நூறு கோடி இருநூறு கோடி சொத்துக்கு அதிபதியா நீ இருக்கிற. உனக்கு அல்லாஹ் ஒரு கோடி இருந்தால் சக்காத்து எவ்வளவு? ரெண்டரை லட்சம் கடமை. பத்து கோடி இருந்தால் இருபத்தி அஞ்சு லட்சம் சக்காத்து கடமை. அதாவது இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் பிச்சைக்காரங்களுக்கு போய் சேர வேண்டிய காசு. இப்ப நீ என்ன செய்யற? உங்க ஊர்ல கைலி வாங்கி சேலை வாங்கி ஒரு ஐயாயிரம் ரூபாய், ஒரு ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் சேலை வாங்கி ஊர்ல கொடுத்துட்டு ஜக்காத்து கொடுத்து விட்டாருன்னு பேர் போட்டுக்கிற. இருபது லட்சம் ரூபாய் இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் அஞ்சு லட்சம் ரூபாய் ஜக்காத்து கொடுத்துட்டு இருபது லட்சம் ரூபாய் காசை நீ சுருட்டிக்கிட்ட. நீ அந்த இருபது லட்சம் ரூபாய் காசு யாருக்கு போய் சேர வேண்டியது? யாருக்கு போய் சேர வேண்டியது? அது யாரு காசு அது? இப்ப அந்த காசை வச்சுக்கிட்டது யாரு? நீ வச்சுக்கிட்ட, உன் கடை வச்சுக்கிட்ட. அப்ப நீ யாரு? பிச்சைக்காரன்ட்ட பிச்சை எடுத்த பிச்சைக்கார பையன் நீ. யாரு நீ? பிச்சைக்காரன்ட்ட பிச்சை எடுத்து பிச்சைக்கார பையன் நீ. என்கிட்ட பேசுற நீ? நான் பிச்சை எடுத்த நுர வச்சு காமிடான்ட்டாங்க சர்க்கார். எப்படி இருக்கும் பயானு? எவ்வளவு பெரிய கொம்பன் வந்தாலும் சரிதான், பயப்பட மாட்டார்கள்.
யுஹிப்புஹும்
அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறார், அவர்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறார்கள். அப்படிப்பட்ட உலமாக்கள் இவர்கள். ஒரு நாள் எங்க சர்க்கார் பயானுக்கு போயிருக்கிறாங்க ஃபைசி நாயகம். ஒரு மேடையில பயானுக்கு முன்னாடி ஒருத்தர் பேசுறார், அறிமுகப்படுத்துறாங்க. இவர் பேரு ஏவுகணை பேச்சாளர் பேசுவார். அடுத்து அவர் எந்திரிச்சு நின்று, இப்ப முன்னாடி நம்முடைய கண்ணியத்துக்குரிய இப்ராஹிம் அண்ணன் பேசினாங்க, உலமாக்களுடைய சிறப்பை பத்தி பேசினாங்க. அவர் எந்திரிச்சு நின்று உலமாக்கள் சேவை செய்யறதில்லை, உலமாக்களின் சமுதாயத்தை வந்து சரியா கவனிக்கிறது இல்லை, எப்படி பேசுறார். சர்க்கார் ரத்தம் கொதிச்சு போயிட்டாங்க. அடுத்து சர்க்காரை பேச கூப்பிடுறாங்க. அறிமுகப்படுத்தக்கூடிய உங்களை உங்களை என்ன சொல்லி அறிமுகப்படுத்த? இப்ப எஜமான பஷீர் மூலமா எல்லாம் சொல்லுவாங்க. இப்ப எஜமா புதுசா பேர் கொடுத்தாங்க. அவர் பேர் ஏவுகணை இல்லைங்கள, என் பேர் அணுகுண்டு பேச்சாளர்னு சொல்லு பேர் சொல்லு. அதுவும் சாதா அணுகுண்டு இல்லை, ஹிரோஷிமா நாகசாகில போட்டாங்களே அந்த அணுகுண்டு பேச்சாளர் சொல்லு. அவர் வந்து ஹிரோஷிமா நாகசாகில போட்டாங்களே அந்த அணுகுண்டு பேச்சாளர் அடுத்து பேச இருக்கிறார். வந்துட்டு சொன்னா அல் உலமா வரசத்துல் அன்பியா, உலமாக்கள் யார் தெரியுமா? நபியுடைய வாரிசுகள். நீ அவர்களை கேவலப்படுத்தினால் நபியை கேவலப்படுத்தின மாதிரி. அப்படி போட்ட போட்டுல அவர் உடனே அங்கேயே தௌபா செஞ்சு சித்தபா செஞ்சு, இன்றுதான் உலமாக்கள் யாருன்னு கண்ணை திறந்து வச்சீங்கன்னு அந்த பேச்சாளர் தௌபா செஞ்சுட்டார். யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். வலா யகாஃபுன லௌமத லாயிமின், பயப்படக்கூடிய யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். இன்னொருத்தர் சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு இடத்துக்கு போறாங்க துபாயில, மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவர் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இவனையும் கூப்பிட்டுருக்காங்க, இந்த ஆலிமையும் எல்லாம் போயிருக்கிறாங்க, நிறைய உலமாக்கள் வந்திருக்கிறாங்க. வீட்டுக்கு போனா வீட்டுல டிவி ஓடிட்டு இருக்கு, டிவியில சினிமாலாம் ஓடிட்டு இருக்கு, அசிங்கமான காட்சிகள்லாம் எல்லாம் சும்மா உட்காந்துருக்காங்க. இந்த ஆலிம் போய் கேட்கறாங்க, என்ன சினிமா ஓடுது? வீடு ஓனர் வேலையை பாருங்க ஹஜரத். அப்ப பொம்பளைங்க பாக்குறாங்க, வெய்வி பிள்ளைங்க பார்த்துருக்குறாங்க. அதே உங்களுக்கு இந்த மார்க்கை தடை செஞ்சதாச்சே. ரசூல்லா காலத்துல இருந்துச்சா ஹஜரத் டிவி? ரசூல்லா வேணாம்னு சொன்னாங்களா ஹஜரத் டிவியை? புதுசா பேசுறீங்க நீங்க. யாரு ஓனர் சொல்றாரு. அப்படியா? இல்ல நான் ஏன் வேணாம்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நைட்டு உன் பொண்டாட்டி நீ படுப்ப எல்லாத்து முன்னாடியும், உன் பொண்டாட்டி ஒரு மூணு மணி நேரம் சினிமா பார்த்துருப்பா, அதனுடைய ஹீரோ மனசுல நல்லா பதிஞ்சு போயிடும். பொண்டாட்டியோட நீ படுப்ப, அவ சிந்தனையில அந்த ஹீரோ உட்காந்துருப்பான். நியாயமான உனக்கு ஒத்துக்கிறியாடா நீ? எப்படி இருக்கும்? தலையை கீழே போட்டார், எல்லாம் முழிக்கிறாங்க. அதோட டிவி தூக்கி போட்டார். அத்தனை பேர் முன்னாடியும் ஏசக்கூடியவர்கள் எந்த பேச்சுக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம், ஹக்கை ஹக்காக சொல்லுவோம், நீ என்ன வேணா செஞ்சுக்கோ. யார் தெரியுமா? உங்களுக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்கு மரியாதைக்குரிய அல்லாம ஆரிஃப் பில்லா சுபூரி ஷா கிப்லா தாமத் பரக்காத்து அவதான். அப்படி தைரியமாக அவர்களுக்கு முன்னால் சொல்லி அன்றைக்கு டிவியை தூக்கி மூட்டை கட்டி போட்டார். நீ உன் மனைவியை டிவி பார்க்க வைக்கிறாய், அங்க பார்க்கக்கூடிய ஹீரோக்கள் மனதிலே பதிந்து விடும், உன்னோடு நைட்டு படுத்திருப்பா, அவன் சிந்தனையில ஓடும், அந்த ஹீரோட காட்சி தான் ஓடிக்கிட்டு இருக்கும். ஒத்தகையான மாநகத்த பையல யார் கேட்க முடியும் கேள்வியை? வலா யகாஃபுன லௌமத லாயிமின், அஞ்சாத அஞ்ச மாட்டார்கள், யாருக்கும் பயப்பட மாட்டார்கள் அவர்கள் தான். இன்னொரு ஆளுமை பத்தி சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு.
பவானியில் இருக்கிறாங்க. அங்க பள்ளிவாசல்லே பஞ்சா வைக்கிறாங்க. பஞ்சா இப்ப நிறைய அவங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. தீமிதி பஞ்சா அப்படின்னா அந்த முஹர்ரம் அன்னைக்கு ஷியாக்கள் மாதிரி இருக்க பார்த்தாலும் நூற்றி தெரு தெருவா இழுத்துட்டு நெருப்பு போட்டு மிதிச்சுக்கிட்டு அந்த ஆலிம்க்கு சொல்றாங்க, இந்த வேலையை செய்யாதீங்க. பாரம்பரியமா செய்யறோம். எத்தனை ஆலிம் வந்துட்டாங்க யாரும் சொல்லல. பாரம்பரியமா தாத்தா பாட்டை காத்து செஞ்சுட்டு இருக்கிறோம். இல்ல செய்யக்கூடாது, மார்க்கம் தடுத்தது. பள்ளிவாசல் பயான் வேணா வைங்க, முஹர்ரம் சிறப்பு பயான், ஹுசைன் நாயகர் சிறப்பு பயான், பயான் வைங்க. அது நடக்க வேண்டாம், அந்த மார்க்கம் விரோதமானது, செய்யக்கூடாது. அதுல ஓவரா பேசாதீங்க. வெட்டி பவானி ஆத்துல போட்டுருவோம். நடக்க போது இன்னைக்கு மகரிபோட நீ குறுக்கால வந்த வெட்டி துண்டு துண்டாக்கி பவானி ஆத்துல போட்டுருவோம் பாருன்றான். போயா நீ வெட்டி போட்டா போடு. நேரா போனாங்க. அந்த ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு முஸ்லீம், நான் ஒரு வேலைக்கு போறேன், உதவி செய்ய முடியுமா? வரேன் ஹதரத் உன் கூட. இன்ஸ்பெக்டர் வர்றார் போலீஸ் படையோட. நேரா பள்ளிவாசல்ல போய் உட்காந்து மைக்கை பிடிச்சி பயான் செய்யறான். ஒருத்தர் அசையில. ஒரு மணி நேரம் அந்த மக்களுக்கு அல்லாஹ் ரசூலை பற்றி நினைவுறுத்தி அத்தனை பேரும் அவனே பஞ்சாவை தூக்கி போட்டு இன்று அந்த மஸ்ஜித் பிரம்மாண்டமான மஸ்ஜிதாக காட்சியளிக்கிறது. அவர்கள் யார் தெரியுமா? இந்த இர்ஃபானியா மதரசாவுடைய ஸ்தாபகர் கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாமா ஷேக் அப்துல் காதிர் ஹசரத் கூட உட்கார்ந்திருக்கிறார். ஒரு ஊரில் முஸ்லீம் லீக் பேச்சாளர் பேசுகிறார். மொத்தம் உலமாக்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. எல்லாரும் உட்கார்ந்து பயான் கேட்டு உட்கார்ந்துருக்காங்க. உலமாக்கள் ஒருத்தர் எழுச்சி பேசுறார். முஸ்லீம் லீக்குடைய மிகப்பெரிய பேச்சாளர், பேர் சொன்னா உங்களுக்கு தெரியும், சொல்ல வேண்டிய விரும்பல. அன்றைக்கு சஹாபாக்கள் உஹதிலே சுயநலத்தின் காரணமாக ஐம்பது பேர்கள் அந்த மலையை விட்டு கீழே இறங்கினார்கள். முஸ்லிம்களுக்கு தோல்வி ஏற்பட்டது. சஹாபாக்களுடைய ஒரு சின்ன சஹாபாக்கள் செய்த சுயநலம் என்று பேசுகிறார். இந்த சஹா எல்லாரும் அமைதி. அந்த சின்ன மாணவர் மதரசாவில் ஓதிக்கொண்ட மாணவர் எந்திரிச்சிட்டார் பயான், நிறுத்துங்கள், எங்களை உயிரழிய சஹாபாக்களை குறை சொல்ல உங்களுக்கு உரிமை இல்லை. அல்லாவே அவர்களை சொல்லும் பொழுது அஃபல்லாஹு அன்கும், நீங்கள் செய்த இந்த பிசகுகளை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று சொல்லி சொல்லுகின்றதை நீ எப்படி அவர்களை குறை சொன்னாய்? உடனே அந்த முஸ்லிம் லீக் சகோதரர் கூட இருந்தாங்க, ஏன் தலைவர் பேசுறது பொடி எந்திரிக்கிறான், வெற்றாவனா அப்படிங்கிறான். எல்லாரும் காப்பாத்தி தூக்கிட்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து அந்த ஓதும் காலத்திலேயே என்னுடைய சஹாபாக்களை குறை சொல்ல எந்த எந்த கொம்பனும் இதுவரை பிறக்கவில்லை, பிறக்க முடியாது என்று சொன்ன கர்ஜித்த சிங்கம் யார் தெரியுமா? இர்ஃபானியா மஸ்தா மதரசாவுடைய ஸ்தாபகர் அல்லாமா ஆரிஃப் பில்லா இர்ஃபானி ஷேக் உட்கார்ந்திருக்காங்க. அதுதான் ஜி என்ன மாதிரி அல்லாஹ் ஜல்லஷாஹு கொண்டு வந்து கொடுத்தான். அன்பர்களே, எப்படியாப்பட்ட அல்லாஹ் ஜல்லஷாஹு இந்த உலமாக்கள் வலா யகாஃபுன லௌமத லாயிமின், எந்த சந்தர்ப்பத்திலும் யாருக்கும் அஞ்ச மாட்டார்கள். அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான், அல்லாஹ் ஜல்லஷாஹு அவர்களை நேசிக்கிறான். புரிஞ்சுங்களா? ஒரு ஹஜரத் இருந்தாங்க, இன்னொரு ஹஜரத், அவர் அந்த கதையை கேட்டுங்க. பள்ளிவாசல மொத்தம் குர்ஆன் ஓதி கொடுத்துருக்காங்க. அந்த ஊர் இமாம் சாஹிப் குடும்பத்துல தங்கி இருக்கிறார். முத்தவலி சாலம் சார், என் பேரனுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க வந்து கொஞ்சம் ஓதி பார்க்கணும் அப்படின்னு. ஏழு மணி ஆச்சு, மக்தப்ல ஐம்பது பேர் உட்காந்துருக்காங்க. இப்ப வந்து ஓதி பார்க்க முடியாது, வேணா பிள்ளைய இங்க தூக்கிட்டு வாங்க, இல்லையா எட்டரை மணிக்கு முடியும், நான் வந்து ஓதி பார்க்குறேன்.
திரும்ப அடுத்த ஆள் அனுப்புறாரு அவரு. உடனே வரணும், என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, வந்து ஓதி பார்க்கணும். வர முடியாதுன்னு போய் சொல்லு, வேணா தூக்கிட்டு வர சொல்லுன்ட்டார். மூணாவது ஆள் வருது, உங்களை உடனே சீட்டை கிழிச்சிட்டாங்கன்னா வெளியே போகணுமான்னு, போக முடியாதுன்னு போய் சொல்லு. இது எப்படி இருக்கு? விட்டாச்சு, வரவும் இல்லை, முடிஞ்சு. அன்னைக்கு லுஹர்ல போய் இமாம் தக்பீர் கட்டி நிற்கிறார். அந்த முத்தவல்லி ஷா பின்னாடி வந்து தக்பீர் கட்டலாம்னு போற நேரத்துல சட்டையை பிடிச்சி இமாம் பின்னாடி இருக்கிறார். போயா வெளியே, உடனே காலை சீட்டை கிழிச்சிட்டேன், உன்னை சீட்டை கிழிச்சிட்டு நீயே வந்து நிற்கிற. சரி, குழந்தை குட்டி தூக்கிட்டு வந்துட்டார். நான் தேவையில்லை, எனக்கு அல்லாஹ் இருக்கிறான். நீ அல்லாஹ் அல்லாவுடைய சீட்டை நீ கிழிச்ச, நீ அல்லாஹ் தாலா வச்ச சீட்டை கிழிச்ச, உன் சீட்டை கிழிக்கிறேன்டாங்க தாலா. இது நடந்த ஆறு மாதமாகவில்லை. அந்த முத்தவல்லி ஷா படுகொலை செய்யப்பட்டு, மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டு செத்தார். எல்லா பேப்பர்லையும் நியூஸ். அந்த ஆலிம் ஷா போய் பாலக்காட்டுல போய் சேர்றாரு. அடுத்து அங்க போய் எல்லாருக்கும் பயான் செய்றார். எல்லாம் கேட்கறாங்க ரசிச்சு. ஒரு நாள் பயான் செய்றார், மக்களே உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் கோ எஜுகேஷனுக்கு போய் சேர்த்துறீங்க, உங்களுடைய பிள்ளைகளை எத்தனை பிள்ளைகள் முர்த்தத்தாக செல்கின்றன, அவர்களோடு பழகிவிட்டு இஸ்லாத்தை விட்டு மாறி செல்கின்றன. இதெல்லாம் பார்த்து சகிப்பதற்கு வீட்டுல உட்கார்ந்து நாயகன் சொல்லிக் கொடுத்த பிள்ளைக்கு வீட்டுல உட்கார்ந்து படிப்பு சொல்லிக் கொடு, எதுக்கு அங்க அனுப்புற? அந்த ஊர்ல உள்ள முக்கிய சில உலமாக்களுடைய பிள்ளையும் சேர்ந்து படிக்குது. அது அதை மட்டும் பேசாதீங்க. மறுபடியும் அதை பேசுகிறார். எல்லாம் சேர்ந்து சீட்டை கிழிச்சிட்டாங்க. இவர் இங்க இருக்கவே லாயக்கு இல்லை. போய் மெட்ராஸ்ல ஒரு இடத்துல சேர்றாரு, எத்தீம் கானால. அதே ஹசரத் போய் ஒரு எத்தீம் கானா சேர்றார், உஸ்தாதாக சேர்றார். போய் சேர்ந்தா அந்த எத்தீம் கானாவுக்கு ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்துறாங்க. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்துறாங்க. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் மிஞ்சுகின்ற சாப்பாட்டை கொண்டு வந்து இந்த எத்தீம்களுக்கு போடுகிறார். நெத்தம் கொதிக்கிறது இவருக்கு. இது என்ன? உலகிலேயே சிறந்த வீடு எங்கே எத்தீம்களை அனாதைகளை வைத்து போஷிக்கப்படுகிறதோ, சிறப்பாக கண்ணியம் செய்யப்படுகிறதோ, அந்த இல்லம் தான் உலகிலே சிறந்த இல்லம் என்று அல்லாஹ் சொல்கிறார், பெருமானார் சொல்கிறார். உலகிலேயே மோசமான இல்லம் எது தெரியுமா? எத்தீம்களை வைத்து கேவலப்படுத்தக்கூடிய இல்லம். அந்த நிர்வாகத்தை பார்த்து கேட்கிறார், வெக்கம் இல்லை உங்களுக்கு? ஏன் எத்தீம் நடத்துற? வெறும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்திட்டு போ. அந்த மாணவர்கள் பஃபே சிஸ்டம் உட்கார்ந்து திண்டு விட்டு அவர்கள் மிஞ்சக்கூடிய சாப்பாடு கொண்டு எத்தீமுக்கு போடுறீங்க, வெக்கமா இல்லையா உனக்குன்னு போய் கேட்டார். இனிமேல் நீ இங்க இருக்க லாயக்கு இல்லை, போ, நான் போகிறேன் இடத்த விட்டு, ஹக்க சொல்லாம வெளியே போக மாட்டேன். அங்க விட்டு வந்துட்டார். தாராபுரம் போறார். அங்க அப்புறம் ஈமு கோழி, ஒரு ஈமு கோழி பத்தாயிரம் ரூபாய், ஒரு முட்டை ரெண்டாயிரம் ரூபாங்கிறான். அது ஆஸ்திரேலியாவே வந்திருக்குங்கிறான். இங்க கேட்கிற எல்லா பணக்காரனும் ஆதரவு ஒருத்தன் ஒரு லட்சம் போடுறான். ஐநூறு கோழி சேர்ந்துருச்சு அவனுக்கு. எப்பா ஒரு ஈமு கோழி பத்தாயிரம் ரூபாய்க்கு எவன் வைப்பானா? இந்த தங்க முட்டையா போடுது, ஒரு முட்டை ரெண்டாயிரம் ரூபாய். இது கே ஏமாற்று, மோசடி, சூதாட்டம், இது ஜாயிஸ் இல்லை. அங்குள்ள உலமாக்களும் பணக்காரர், இனிமேல் நீ பேசக்கூடாது இந்த மாதிரி. இத்தனை பேர் நாங்க பங்கு சேர்த்துட்டு இருக்கோம், எனக்கு கமிஷன் இருக்காங்க, பேசுவேன். கொஞ்சம் ஆமாச்சு சந்திரமாச்சு, இவர் துரத்திட்டாங்க.
அவன் ஈமு கோழினா அம்போன்னு விட்டுட்டு அவன் ஆஸ்திரேலியா போயிட்டான், காசு ஐநூறு கோடி சுத்திக்கிட்டு. இந்த ஈமு கோழிலாம் தெருவில் வளர்த்துது அம்போன்னு. இதை விட மோசம் இந்த ஈமு கோழிக்கு காசு கட்டானே அவன் அப்பாவே வளர்த்துறான். ஒரு முட்டை ஒரு ரூபாய்க்கு விற்க மாட்டேங்குது, ஒரு ஈமு கோழி பத்து ரூபாய்க்கு விற்க மாட்டேங்குது. எல்லாம் விட்டு அம்போன்னு போயிட்டான். எங்க சென்றாலும் ஹக்கை சொல்லுவேன், கேட்டால் கேள், கேட்காட்டு துரத்து, பிரச்சனை இல்லை என்று சொல்லவர் யார் தெரியுமா? இந்த இர்ஃபானியா மதரசாவுடைய தற்போது தலைமை ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கும் அல்லாமா மௌலானா அசாத் அகமது சஹ்வி சாஹிபுல்லா அவங்க தான். அவங்க அவங்க தான் எங்க போனாலும் வலா யகாஃபுன லௌமத லாயிம், நீ எங்கே சென்றாலும் ஹக்கை சொல்லுவேன், உண்மையை சொல்லுவேன், எதிர்த்தால் எதிர்த்துக்கொள், எதிர்த்தா ஏத்துக்கோ, போயா, எனக்கு அல்லாஹ் இலாஹா இருக்கிறான், எனக்கு பினாமல் மௌலா வ நிஅமன் நசீர், எனக்கு உதவியால் அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் என்னை வாழ வைப்பான், ஹக்கை சொல்வது என்னுடைய கடமை. இன்னொரு ஹஜரத் ஒரு பள்ளியிலே ஆசிரியர் பணிபுரிகிறார். அந்த பள்ளியில ஆண்டு விழால வயசுக்கு வந்த பிள்ளைங்களாம் உட்காந்து டான்ஸ் அடிக்க வைக்கிறாங்க, முஸ்லீம் பிள்ளைங்களை. அந்த ஜும்மால புடி, அவன் பெரிய கோடீஸ்வரன், ஐநூறு கோடி ஆயிரம் கோடி சொந்தக்காரங்க. அந்த ஜும்மால பிடிக்கிறார். வெக்கமா இல்லை உனக்கு? ஜி, யார் ஒரு பெண் நல்ல உடை அணிந்து தெருவில் நடந்தால் ஜினா என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன் உடலை அழகை வெளிப்படுத்தி நாலு பேருக்கு ஒரு முஸ்லிம் பெண்ணை நடிக்க வைக்கிறாயே, நடனமாட வைக்கிறாயே, ஜினா செய்ய பச்சை ஜினா வல்லவா இது என்று பேசுகிறார். அவன் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து கூப்பிட்டு அதில் என்ன அது ரொம்ப சத்தமா பேசுறீங்க, இப்படித்தான் பேசுவேன், வச்சா வச்சு வச்சாலும் தூக்கிட்டு போ, உன்னை பேசித்தான் ஆவேன். யாருக்கும் சளைத்து போகக்கூடிய சமுதாயம் அல்ல இந்த ஆலிம் சமுதாயம். இந்த ஆலிம்கள் உருவானவர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழுகின்ற நாங்கள். நீ துரத்தினால் துரத்து, வச்சிருந்தா வச்சிரு, ஒரு ஊரு ரெண்டு ஆயிரம் ஊர் எங்களுக்கு இருக்கு. ஒரு சட்டம் எங்கும் செல்லாது, எங்கள் சட்டம் உலகமெல்லாம் செல்லும். யார் தெரியுமா அது? இந்த மதரசாவுடைய பங்கேற்று நடத்தக்கூடிய அபுல் ஹசன் ஹசரத் கிப்லா அவங்க தான். அவங்க தான். அவங்க எங்கும் யாருக்கும் பயப்பட மாட்டோம். அன்பர்களே, இந்த உலமாக்கள் உருவாகின்ற காட்சி தெரியுமா உங்களுக்கு? எங்க மனசால ஒரு மாணவர் ஓதி கொண்டிருக்கிறார். அவங்க அத்தா இந்த பையன் ஒன்னாவது முறை ஓதும்போது இறந்து போயிட்டார். அவங்க அத்தா மூத்தா போகும் அம்மாட்ட வசியை செய்றாரு. அம்மாவும் ஒரே பையனும் ஒரு அக்காவும் இருக்கிறாங்க. அவங்க அத்தா வசியை செய்றாரு, நான் போயிட்டாலும் நீ கஷ்டப்பட்டாலும் என் பையனை ஆலிம் சாவாக்கு நான் பார்க்கணும், அதான் எனக்கு ஆசை, நான் மூத்தா போயிட்டாலும் பரவாயில்ல. அம்மா மூத்தா போயிட்டாங்க, அத்தா மூத்தா போயிட்டாங்க. அந்த அம்மா வீட்டில் கஷ்டப்பட்டு டெய்லி இட்லி சுட்டு விற்று இன்னைக்கு இட்லியே சுட்டு இருக்கிறாங்க. அந்த பிள்ளையும் கட்டி கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த பையனை இன்னைக்கு இந்த வருஷம் சனது வாங்குறாரு. அஞ்சு வருஷமாக வீட்டில் இட்லி சுட்டு அந்த இருபது வயது பையனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பியிருந்தால், அல்லது ஒரு ஒரு பள்ளி ஒரு ஒரு இடத்திற்கு அனுப்பியிருந்தால், ஒரு வேலைக்கு அனுப்பியிருந்தால் பத்தாயிரம் சம்பளம் வாங்குவாங்க, வீட்டை நடத்தலாம். இல்லை, என் பையனை ஆலிம் என் கணவர் விரும்பினார், என் கணவருடைய கபருக்கு நான் செய்யக்கூடிய சேவை, இந்த பையனை ஆலிம் ஹாஃபிஸ் ஆக்குறதான். இந்த பையன் இன்னைக்கு ஆலிம் ஹாஃபிஸ் ஆக்கியிருக்கிறான்.
இந்த வருஷம் பட்டம் வாங்குறார். இன்னொரு மாணவர் அவங்க அத்தை விட்டுட்டு போயிட்டார். அவங்க அம்மா கஷ்டப்பட்டாங்க. நானும் வந்து உனக்கு ஹெல்ப் பண்றேம்மா. இல்லை வேணாம் தம்பி, நீ போயிட்ட, நீ ஆலிமாகி வா, இந்த சமுதாயத்துக்கு நீ சேவை செய்ய, எனக்கு காசு வேணாம் பணம் வேணாம், நீ லாயிலா இல்ல மக்களுக்கு சொல்லு என்று சொல்லிவிட்டு அந்த அம்மா எங்கெல்லாம் ஃபங்க்ஷன் நடக்குதோ அங்கெல்லாம் போய் வாடா சுட்டு விற்கிறாங்க. வாடான்னா தெரியுமா உங்களுக்கு? அரிசியில வந்து இறால் போட்டு ஒரு வடை மாதிரி வடை சுடுறாங்கல்ல, அந்த மாதிரி வடை சுட்டு தெரு தெருவா உட்காந்து விற்று இன்னைக்கும் வாடா தான் சுடுறாங்க. வடை சுட்டு தெரு தெருவா விற்று இன்றைக்கு அந்த பையன் நம்ம மனசாவை சனது வாங்குகிறான், பட்டம் வாங்குகிறான். என்ன தெரியுமா அதிசயம்? நம்ம மனசால ஏழு பேர் பட்டம் வாங்குறாங்க. இந்த ரெண்டு பேருடைய துவா, இவங்க வாப்பா அம்மாவுடைய துவா, இவங்க வேற, இவங்க ரெண்டு பேருக்கும் ஜி பட்டம் வாங்கலை, இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஒரு மாசம் இருக்கிறதுக்கு முன்னாடியே வேலை கிடைச்சு ரெண்டு பேரும் வேலைக்கு சேர்ந்தாங்க. பட்டம் வாங்கி மறுநாள் நீங்க அமிச்சா போச்சு ஹசரத் அப்படின்னு ரெண்டு பேரையும் வந்து வேலைக்கு புக் பண்ணிட்டு ரெண்டு பேரும் நல்ல சம்பளத்துக்கு நல்ல இடத்துல புக் பண்ணிட்டு போய் சேர்ந்தாங்க. இஹ்லாஸ், அவங்க தாய் தந்தை செஞ்ச இஹ்லாஸ். அன்பர்களே, வலா யகாஃபுன லௌமத லாயிமின் வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி. அல்லாஹ்வுடைய பாதையில நீங்கள் ஜிஹாத் செய்யுங்கள், எதற்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம், எதற்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம் சொல்லிட்டு அல்லாஹ் இந்த ஆயத்தை முடிக்கும் போது ஹஜரத் கடைசியா முடிச்சாங்க. எப்படி முடிச்சாங்க தெரியுமா? வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி ஹுவ ஜிதபாக்கும். ஆலிம்களாகிய உங்களுக்கு இந்த போஸ்ட் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எவ்வளவு பேருக்கு கொடுக்காத இந்த இல்மை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். எவ்வளவு பேருக்கு காலையிலிருந்து மாலை வரை ஒரு பேப்பரில் உள்ள நிகழ்ச்சியையும், காலையிலிருந்து மாலை வரை அரசியல் பேச்சுக்களையும் சினிமா பேச்சுக்களையும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது காலையிலிருந்து மாலை வரை قال الله تعالى في كلامه القديم وقال رسول الله صلى الله عليه وسلم, புகாரி ஷரீஃபில் இப்படி வருகிறது, முஸ்லிம் ஷரீஃபில் இப்படி வருகிறது என்று மட்டும் உங்கள் நாவுகளை பேச வைத்தானே, ஹுவஜிதபாக்கும், அல்லாஹ் உங்களை பொறுக்கி எடுத்துக் கொண்டான் என்று சொல்லிவிட்டு ஹஜ்ரத் ஆயத்தை முடிக்கும் போது சொல்றாங்க, வஅத்தஸிமு பில்லாஹ் வஅத்தஸிமு பில்லாஹ். நீ பயப்படாத யாருக்கும், அல்லாஹ் மேல நம்பிக்கை வை. அவன் யார் தெரியுமா? ஹுவ மௌலாக்கும். அவன் அவன் உங்க எஜமான், உங்க எஜமான் அல்லாஹ். பயப்படாத நீ, நான் உனக்கு இருக்கேன்டா, உனக்கு தலைவன் நான் இருக்கிறேன். சாதா தலைவன் கிடையாது நானு. வ நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். நான் எஜமானர்கள் எல்லாம் தலைவன் நான், உதவியாளர்கள் எல்லாம் தலைவன் நான். என்னை விட சிறந்த உதவியாளன் யாரும் கிடையாது, என்னை விட சிறந்த எஜமான் யாரும் கிடையாது. உனக்கு நான் இருக்கிறேன் ஆளுமே ஹுவஜ்தபாக்கும், உங்களை பொறுக்கி எடுத்துக்கொண்டேன். வ நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். உங்களுக்கு உங்களுக்கு நிஅமல் மௌலா நான் இருக்கிறேன் பத்தாதா? நீ யாருக்கும் பயப்படாத போ. இந்த சமுதாயத்துக்காக இவர்களை இன்று உலகிலே பட்டம் கொடுக்கிறார்கள் காலேஜ்களில். நல்லா பட்டம் வாங்கிட்ட நீ போய் நல்லா சம்பாதிச்சு சாப்பிடு. ஒரு டாக்டர் பட்டம் சம்பாதிச்சு சாப்பிடு, இன்ஜினியர் பட்டம் சம்பாதிச்சு சாப்பிடுன்னு வெளியே அனுப்புறாங்க. இவர்களை பட்டம் கொடுத்து வெளியே அனுப்புகிறோம். இவர்களை சமுதாயத்திடம் ஒப்படைக்கவில்லை, சமுதாயத்தை இவர்கள் ஒப்படைக்கப்படுகிறோம். மொ- சமுதாயத்தை இவர்கள் ஒப்படைக்கப்படுகிறது. உங்களை சமுதாயத்துக்கு அர்ப்பணிக்கவில்லை, இந்த சமுதாயத்தை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். திருத்துங்கள், பயப்படாதீர்கள் யாருக்கும். வலா யகாஃபுன லௌமத லாயிமின் ஃபநிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். உங்களுக்கு உதவியாக அல்லாஹ் இருக்கிறான். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். எங்களுக்கு பொறுப்பு அல்லாஹ் போதுமானவன், எங்களுக்கு பொறுப்பேற்க அல்லாஹ் போதுமானவன். அவன் எப்படிப்பட்டவன்? ஃபநிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் என்று இன்று மகரிபிலே ஹஜரத் ஓதி எனக்கே ஓதன மாதிரி இருந்துச்சு, டான்ஸ் ஆடுற மாதிரி இருந்துச்சு. சொல்லுங்க, ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் வ நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் வ நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் வ நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் வ நிஅமல் மௌலா வ நிஅமன். ஆலிமே சொல்லிட்டு வெளியே போ. ஹஸ்புனல்லாஹ், எனக்கு காசு வேண்டாம், பணம் வேண்டாம், உலகம் வேண்டாம், அல்லாஹ் எனக்கு போதுமான. ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் வ நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். வ ஆஹிரு தஅவானா.